நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இறைவனும் மதங்களும். இந்த இறைவனுக்கும் மதங்களுக்குமான தொடர்பு என்னென்று பார்த்தால் பல உண்மைகள் நமக்கு வெளிச்சமாகிவிடும். இந்த மதங்கள் என்பது மறைந்திருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் கண்டடைவதற்கான பாதை, வழி, மார்க்கம். நீங்கள் மறைந்திருக்கக்கூடிய இறைவனை சென்றடைய வேண்டியதற்கான வழிகள் தான் இந்த மதங்கள். அது இந்து மதமாகட்டும், கிறிஸ்தவ மதமாகட்டும், முஸ்லீம் மதமாகட்டும், எந்த மதமானால். அதனால தான் அந்த மதங்கள் குறித்து சொல்லும்போது இஸ்லாம் மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கம், இந்த மார்க்கம் என்று சொல்றதுக்கு காரணம் அது ஒரு வழி. இறைவனை நீ எந்த மனிதனாக இருந்தாலும் அந்த இறைவனை அடைவதற்கான வழிமுறைகள் தான் இந்த மார்க்கம்ங்கிற மதங்கள். இந்த மதங்கள்ங்கிற மார்க்கம் வழியில நம்ம பயணிச்சோம் என்று சொன்னால் இறைவனை உனக்குள்ளேயும் காணலாம், பிரபஞ்ச ஏழு வானம் தாண்டியும் காணலாம். இந்த ரெண்டு வழிமுறைகளும் இறைவனை காண்றது இந்த ரெண்டு வழிமுறைகள். உனக்குள்ளேயே கடவுளை காண்கிறது, பிரபஞ்சத்தில் காண்றது, ஏழு வானம் தாண்டி. அந்த ரெண்டு விதத்திலையும் பயணப்படுற ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் மதம் சார்ந்து பயணப்படுறவங்க. அந்த மதம் சார்ந்து அதனால தான் ஒன்று சித்தர்கள் வழி இருப்போம், இன்னொன்று ரிஷிகள் வழி இருக்கும். இந்த சித்தர்கள் வழி அப்படி அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், உனக்கும் உன் இதயத்துக்கும் இடையில் நிச்சயமாக நான் வீற்றிருக்கிறேன், உன் பிடரி நரம்பை விட நான் உனக்கு சமீபமாக இருக்கிறேன்னு திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி பைபிளில் உலகத்தில் இருப்பவரை காட்டிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர், அதனால உங்களுக்குள்ள கடவுள் இருக்காருங்கிறத கிறிஸ்தவ மதம், இந்து மதம் எல்லாமே சொல்லுது. உள்ளம் ஒரு கோயில் ஊடுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு கோய்வாயுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புணலைத்தும் காணாமணி விளக்கு என்று சொல்லி உங்களோட உடம்புக்குள்ளேயே கடவுளை காண்றதுக்கு எல்லாம் இந்த மூணு மதத்தையும் சொல்லுது. அதே மாதிரி வானம் தாண்டி இருக்கக்கூடிய இறைவன் குறித்து சொல்லும் பொழுதும் பைபிள் சொல்லுது இறைவன் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறான். பைபிள் குரான் சொல்லுது ஏழு வானம் தாண்டி இருக்கிறான். இந்து மதம் சொல்லுது சிவலோகம் வைகுண்டம் என்று சொல்லி. எல்லா மதங்களும் உங்களுக்குள்ளேயும் கடவுளை காண்றான், வானத்திலையும் இருக்கிறான் கடவுள் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வழிக்கு பயணப்படுறாங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மதம் சார்ந்து பயணப்படுறவங்க. அதனால தான் அதுக்கு பேர் மதம், இஸ்லாம் மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கம், இந்து மார்க்கம்னு இருக்குது. அது ஒரு வழி. இந்த வழிகளை தாண்டி நம்ம இறைவனை இந்த வழியிலேயே நின்றக்கூடாது. நாம் இந்த வழியில பயணப்பட்டு இறைவனை அடைய வேண்டும், இலக்கை அடைய வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்கான வழிமுறைகள் தான் இந்த மதங்கள். ஆனால் மனிதனானவன் தன்னுடைய இலக்கை சென்றடையாமல், இறைவனை சென்றடையாமல் தான் இருக்கும் மதத்தை பிடித்து கொண்டு மதம் பிடித்து திரிகிறான். அது எந்த மதமாக இருந்தாலும் உங்களுடைய பாதையில் பயணப்பட்டு இறைவனை அடையுங்கள். அதுக்கு தான் இறைவன் மதங்களை கொடுத்திருக்கிறான். அதன்படி நாம் பயணப்பட்டால் இறைவனை அடைய முடியும். இறைவனை அடைந்தால் அடுத்த நிலைமை என்ன? இறைவனை உனக்குள்ளோவோ இல்லை வானத்திலேயோ நீ இறைவனை அடைந்தால் அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அந்த மாதிரி நிகழ்வு இருக்கு பத்திலா, இரண்டர கலப்பது இறைவனுடன். அந்த மாதிரி இறைவனை நீ சென்றடைந்து விட்டால் என்ன ஆகும் என்று சொன்னால் அதுக்கு அந்த நிலைமைக்கு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு பேர் தான் இருப்புன்னு சொல்லுகிறது. அதனாலதான் இருப்புன்னா வானத்திலே இருக்காரு, உனக்குள்ளே இருக்காரு, நீ அங்கே இங்கே ஓட வேண்டாம், நீ இயல்பா இருக்கிற மாதிரியே இரு, உன்னுடைய இருப்பில் இறைவன் இருக்கிறான், நீ இயல்பாவே இரு. அதனாலதான் இறைவனை சொல்லும்போது முதல் எடுத்தோன்னே பைபிளில் சொல்லும்போது உங்க பேர் என்னன்னு கேட்கும்போது இருக்கிறவரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. தன்னை குறித்து சொல்லும்போது இருக்கிறவரா இருக்கிறேன்னு சொல்லி கடவுள் சொல்றதுக்கு காரணம் அவர் எப்பவுமே இருந்துட்டு இருக்கார். அதுதான் இந்து மதம் சொல்லுது, இறைவன் நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கான், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். தூணில் மட்டும்தான் இருப்பான்னு கிடையாது, துரும்பில மட்டும்தான் இருப்பான்னு கிடையாது, மிக பெரிதான இருப்பா சின்னதாக இருப்பா, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான், அவன் இல்லாத எதுவும் எதுவும் கிடையாதுன்னு சொல்லி. அதைத்தான் இஸ்லாம்லேயும் சொல்லுவாங்க. ஹதீஸ்ல ஒன்று இருக்கு, எப்படின்னா லா ஹவுல வல ஹுவத்தை இல்லா பில்லா அப்படின்னா அல்லாவை தவிர எந்த சக்தியும் கிடையாது, எந்த யுக்தியும் கிடையாது அப்படின்னு. லா ஹவுல வல ஹுவத்தை இல்லா பில்லா அப்படின்னு சொன்னா அல்லாவை தவிர எந்த சக்தியும் கிடையாது, யுக்தியும் கிடையாது, இருக்கிறது எல்லாமே அல்லாதான் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதனால இறைவன் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கான, நீ அங்கேயும் ஓட வேண்டாம். அந்த மார்க்கத்தை, இந்த மதங்களை விட்டு நீ வெளியே வந்ததுக்கான அடையாளம் என்று சொன்னால், நீ உனது இயல்பான இருப்பில் இருந்து கொண்டிருந்தீன்னு சொன்னாலே நீ இந்த பாதைகளை கடந்துட்டீல்ல, பாதைகளை கடந்து இறைவனை நீ சரணடைந்து விட்டாயானால் நீ இந்த மதங்களை விட்டு வெளியே வந்துடுவ. அந்த பாதைகளை பிடிச்சு கொண்டிருக்க மாட்ட. பாதைகளை பிடிச்சா நீ தங்கிடுவ ஒரு இடத்துல. ஒரு போகிற இடத்துல நீங்கள் ஒரு இடத்துக்கு பயணமாகறீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துலயே நின்றுட்டு இருந்தீங்கன்னா ஊர் போய் சேர முடியாது. அதே மாதிரி இறைவனை போய் அடைய முடியாது. அதனால் மதங்களை பிடித்து கொண்டிருக்காதீர்கள், மதங்கள் வழியில் நீங்கள் பிரயாணப்படுங்கள். அதைத்தான் இறைவன் அதுக்கு தான் கொடுத்துருக்கான். அதனால தான் அதுக்கு பேர் மார்க்கம்னே வச்சிருக்கான். அதனால அதன் வழியில் நாம் பயணப்பட்டு இறைவனை அடைந்தால் நாம் இறைவனை அந்த இருப்பில் இருக்கலாம். அதுதான் புத்த மதம் சொல்லுது, இருப்பு சொல்லி. மற்ற ஞானங்கள் யோகங்கள் எல்லாம் சொல்லக்கூடியது இந்த இருப்பு நிலை. அதனாலதான் இறைவனை குறித்து சொல்லும்போது இருக்கிறவராய் இருக்கிறேன்னு சொல்றார். நித்தியம் என்று சொல்றாங்கல்ல, எப்பவுமே என்னிட்டே இருந்துட்டே இருப்பான்ல இறைவன். இறைவன் இறைவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் கிடையாது. அவன் என்றென்று நிலைத்திருப்பவன், ஜீவித்திருப்பவன், என்னைக்கு இருந்துட்டு இருப்பான். அப்படின்னா என்னது? அதுதான் இருப்பு. அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறது கிடையாது. எல்லாத்தையும் எல்லா காலத்தையும் அறிவான். அவனுடைய ஞானத்தையும் யாரும் எதையும் அறிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லுது. ஏன்னா அவன் எல்லா இடத்துலையும் இருப்பான், எப்பவும் இருப்பான். அதனால அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற ஒன்று மட்டும் உனக்கு போதுமானதாக இல்லையான்னு சொல்லி அந்த வசனம் சொல்றது காரணம், இறைவன் எப்பவுமே உன்னை பார்த்துட்டு இருக்கான், கேட்டுட்டு இருக்கான். அவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்கான். இந்த தேடுதலே இல்லாத இந்த மதம் கடந்த நிலை தான் அது உனது இருப்பு. அந்த இருப்பில் நீ இருந்துட்டே இரு, இயல்பாக இருந்துட்டே இரு, எல்லாம் தானாக நடக்கும். இது மதம் கடந்ததுக்கான நிகழ்வு. அந்த இருப்பு குறித்து சொல்லும்போது தான் இந்த மதங்களுக்கும் இறைவனுக்குமான தொடர்பு என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா மதங்களுங்கிறதுலேயே நம்ம நின்றுட்டோம்னா உங்களுடைய இருப்பில் உங்களுடைய இறைவன் எங்கும் இருக்கிறான் என்ற, எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்ற இடத்தை நீங்கள் சென்றடைய முடியாமல் போய்விடும். ஏன்னா அது இறுதி புள்ளி. அதுக்கப்புறம் நீங்கள் பயணப்படுறதுக்கு வழி இல்லை. அதனால தான் அது பேர் இருப்புங்கிறது. மதம்ங்கிறதுக்கு பேர் மார்க்கம், பாதைங்கிறது. நீங்கள் பாதையில் பயணப்பட்டு எங்கே போய் சேரணும்? இருப்புங்கிற நிலைமைக்கு நீங்கள் போய் சேரணும். அதனால தான் புத்த மதம்ங்கிறது அந்த தன்மைகள் குறித்து பேசும். இருப்பு, உங்களுடைய அந்த அமைதி, அந்த குணநலங்கள் குறித்து தான் அது பயணப்படும் புத்த மதம். அந்த இறைவனுடைய தன்மையை கொண்டு போய் சேர்க்கும் அது. ஆனால் அந்த குணநலன்களின் அடிப்படையில் அன்பு, அந்த இதுகளே பயணப்படுமே ஒழிய அந்த இருப்புங்கிற நிலைமை கொண்டு போய் அந்த இருப்புங்கிறது அங்கே பார்த்தா இறைவன் நிற்பான். உங்களுடைய இருப்பில் நீங்கள் நிலைத்திருந்தால், தியானம்னா அது ஒரே இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம், இருக்க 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 தானாகவே நம்மளுடைய இருப்பில் நாம் இணைந்து விடுவோம். அந்த இருப்புங்கிறது தான் இறைவனை கண்டடையக்கூடிய வழி. ஏன்னா இருப்பில் தான் இறைவனே இருக்கான். எங்குமே அவன் இருக்கானே, இல்லாமல் அவன் எப்போதும் இருந்தது இல்லையே, அவன் இல்லாமல் எதுவும் இல்லையே. அதனால தான் லா ஹவுல வல ஹூவத்தை இல்லா பில்லா, அல்லாவை தவிர எந்த சக்தியும் கிடையாது, எந்த யுக்தியும் கிடையாது. எது இருந்தாலும் சரி அது அல்லாதான் அங்கிற அந்த அடிப்படை தான். அதான் இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்று இந்து மத இதுவும் இறைவன் இருக்கிறவராய் இருக்கிறான் என்று பைபிள் சொல்ற இந்த உண்மைகள் எல்லாம் நீங்கள் மதங்கள் பால் பயணப்பட்டு அந்த இருப்பு என்கிற இறைவனின் நிலையை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு இறைவனின் குரலாய் ஒலிக்கச் செய்கிறோம். அதனால் நாம் அனைவரும் மதத்தின் பெயரால் பிரிவினை கண்டு ஒரு இடத்தில் தங்கிவிடாமல் இறைவன் என்ற இருப்பில் சென்றடைந்து நித்தியமாய் நம் பயணத்தை முடித்து இருப்பில் நிலைத்திருப்போமாக. இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.